ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பர்ஃப்யூம் ஷாப்புக்கு தான் இட்டுட்டு போயிருக்கேன். சிங்கப்பூரில் இது ரொம்ப ஃபேமஸான ஷாப்புன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இது ஒன் ஆஃப் the famous தான். சிங்கப்பூர் எப்படி பர்ஃப்யூம் எப்படி வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இங்கே வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு பர்ஃப்யூம் வந்து ஒரு பாட்டிலில் ஃபுல் பண்ணி வச்சுடுவாங்க. இங்கே இவங்கக்கிட்ட இருக்க ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை, டூ ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை, மாடல்ஸ் வந்து அவங்கக்கிட்ட எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 100 கணக்கில் வெரைட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பர்ஃப்யூம் வந்து 15 ml பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் டாலர் 145. இதுவே நீங்கள் 50 ml, 100 ml, 500 ml போனீங்கன்னா அது அதுக்கு ஒரு ஒரு சார்ஜ், ஒரு ஒரு காஸ்ட். நம்மளோட லிக்யூட் பாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே 9 ml வந்து $155. ட்ராவல் ரீஃபில் செட் இருக்குது, ட்ராவல் செட்டு இருக்குது, ட்ராவல் டியூப் கேசஸ் இருக்குது. எல்லாமே $135. 135னா எவ்வளோ அமௌண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு இதோட விலையை பற்றி நம்மளுடைய இந்தியன் ருபீஸில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்தியன் ருபீஸில் எவ்வளோ ரேட் வரும்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நம்ம இந்த ஷாப்பில் எப்பயுமே முக்கால்வாசி போய் ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொடுப்பாங்க இல்லைங்களா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சும்மா செஞ்சு பார்க்குறதுக்காக நம்மளுக்கு ஒரு இது கிட்டு கொடுப்பாங்க, நம்ம சாம்பிள் கொடுப்பாங்க. அந்த சாம்பிளை வந்து நம்ம ஃப்ராக்ரன்ஸ் பண்ணாலே அப்பாடியோ அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுனா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸ்ங்க. எங்கள் பர்ஃப்யூம் பாட்டில்ஸ் வந்து நிறைய வகைகளில் வந்து அடுக்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஸோ சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து அல்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் சிங்கப்பூருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.